<laughs> கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். இருதார யோகவுடைய குடும்பத்தில் பிறந்தவர்கள் நீங்கள். யாருக்கு ரெண்டு பொண்டாட்டி முன்னோர்கள் இல்லை?
எங்க தாத்தா
கெட்டிக்காரன் தானே நம்ம தாத்தா. அவன் வழியில வந்த பேரன் ஒரு கல்யாணத்தோட நிற்பான, ரெண்டு கல்யாணம் முடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கும்.
ஒரு முடிஞ்சு சாமி.
ஒரு கல்யாணம் முடிஞ்சு போச்சு, அது தீர்ந்து ஒதுங்கிடுதா? இப்ப அடுத்த கல்யாணம் முடிக்க வந்திருக்கிற. அதான் இருதார யோகம் உடையவும்னு சொன்னேன். கால் வந்துட்டு வா. நீங்க உட்காருங்க, பெரியவங்க எல்லாம் உட்காருங்க, ஏன் வருத்தப்படுறேன்? நான் ஒரு பாட்டு பாண்டேன், அதை நீங்க கவனிக்கிறீங்க. சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா. சுகுமாரன் என்று சொன்னாலே சுகம் பெருக்கின்ற குமரன் என்பது பொருள். முருகப்பெருமானுக்கு சுகுமாரன் ஒரு பேர். ஏன்? அவர் முருகன் தெய்வானையை முடித்திருக்கும் பொழுது முருகன், சுப்பிரமணியன், கிருபாகரன், கிருபாநிதி இப்படிலாம் பேர் வச்சு, வள்ளியை கணம் முடிச்ச உடனே வள்ளி மணவாளன், சுகுமாரன், குகன் இப்படிலாம் பேர் வந்துச்சு. குகன்னா என்ன அர்த்தம்? இதயமாவும் குகைக்குள் வாழ்பவன், அதனால குகன். சுகுமாரன் சுகத்துக்காக இருதாரம் கொண்டவன் என்பது பொருள். அதான் நீ வந்தோடனே நான் பாட்டு பாடினேன், சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா அப்படின்னு பாடினேன். உனக்கு ஒரு லட்சமான பொண்ணு, ஓ நேரத்திலேயே ஒரு பொண்ணு கிடைப்பான். அந்த கல்யாணம் ஆனந்தமா நடக்கும். அதுல பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பையன் முத பிள்ளை பிறப்பான். அந்த பிள்ளைக்கு வெற்றிவேல் முருகா என்று பேர் வைக்கணும். கால் வந்துட்டு வா.
புளியரை கருப்பசாமிக்கு.
இந்தா 3:30 மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ. திருமணத்தை நடத்துவோம். வா. என்ன லட்சம் லட்சம் அடிக்கி சில லட்சங்களை இழந்தீர்களா? என்ன விஷயம்?
ஃபைனான்ஸ்.
பைனான்ஸ் எத்தனை பைசா வட்டி?
5 ரூபா வட்டி.
சொல்லதுக்கு வெக்கமா இருக்கு. எத்தனை பைசா வட்டி? கம்மியான வட்டி. யார் உங்களுக்கு கம்மி, அவங்களுக்கு கூடுதல். எவ்வளவு விவரமான பேச்சு. உங்க பணத்தை வாங்கி தந்துடுறேன், சந்தோஷமா இருக்கும், போவோம்.
10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 13 பவுன் நகை தொலைஞ்சிருச்சுங்க.
எத்தனை வருஷத்துக்கு முன்னால?
10 வருஷம்.
இன்னொரு 5 வருஷம் கழிச்சு வந்து கேளு.
சாமி, அப்ப தெரியாதுல்ல.
அப்படி சொல்லுதியா விவரம்? அது ஊதி உலையில போட்டாச்சு, கொலையில முடிஞ்சு போச்சு. முடிந்தது முடிந்ததுதான். அடுத்து அதுக்குன்னு ஏகார செல்வத்தை கொடுக்க நல்லா இருங்க.